Hey guys, welcome to Ramyarecipestamil. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சிமிலி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இதை செய்கிறதுக்கு 10லேருந்து 15 நிமிஷம் போல தான் ஆகும். ஆனால் இதோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். பாருங்கள், சிமிலி நல்லா சாஃப்டாக இருக்குது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு அன்பான வேண்டுகோள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வேர்க்கடலையை வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கு ஒரு கடாய் வச்சு ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இதுக்கு வறுக்காத வேர்க்கடலை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட வறுத்த வேர்க்கடலை இருந்தால் நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வேர்க்கடலை நல்லா வறுபட்டு வரட்டும். பாருங்கள், இப்போ வேர்க்கடலை நல்லா வறுபட்டு வந்திருக்கு. இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி பார்க்கும்போது தோல் ஈஸியாக ரிமூவ் ஆகணும். இந்த அளவுக்கு வேர்க்கடலை வறுபட்டாலே போதும். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு வேர்க்கடலையோட தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ வேர்க்கடலையோட தோலை ரிமூவ் பண்ணியாச்சு. இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது மூடி போட்டு மூடி கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. வேர்க்கடலையே ரொம்ப ஃபைன் பவுடராக அரைச்சிட்டா நல்லா இருக்காது. அதனால இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ மாவு பிசைஞ்சிக்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் 2 கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தேவைப்பட்டால் நம்ம அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி 2 கப் அளவுக்கு மாவு எடுத்தோம். அதுக்கு 1.25 கப் தண்ணி கரெக்டான அளவாக இருக்கும். ஒவ்வொரு மாவுக்குமே தண்ணியோட அளவு டிஃப்ரெண்ட் ஆகும். அதனால நம்ம மாவு பிசைகிற பக்குவம் தான் ரொம்பவே முக்கியமானது. இப்போ மாவு பிசைஞ்சாச்சு. மாவு இந்த பதத்தில் இருக்கணும். ரொம்ப தளரவும் பிசைஞ்சிடக்கூடாது, அதே சமயம் ரொம்ப கல் போலவும் பிசைஞ்சிடக்கூடாது. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சிருக்க மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து உருண்டை உருட்டிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பெரிய உருண்டைகளாக உருட்டிக்கோங்க. நம்ம இன்னைக்கு 2 கப் அளவுக்கு மாவு எடுத்தோம். அதில் நம்மளுக்கு 4 உருண்டை கிடச்சிருக்கு. இப்போ மாவு தட்டிக்கலாம். அதுக்கு ஒரு வாழை இலையில கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம உருட்டி வச்ச உருண்டைகளை வச்சு தட்டிக்கலாம். நான் இன்னைக்கு மாவு தட்டுறதுக்கு வாழை இலை எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக பாலித்தீன் கவர் கூட யூஸ் பண்ணிக்கலாம், உங்களோட விருப்பம்தான். கவரில் தட்டும் போதும் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாவை தட்டிக்கோங்க. ரொம்ப தின்னாவும் தட்டிடக்கூடாது, அதே சமயம் ரொம்ப திக்காவும் தட்டிடக்கூடாது. நம்ம ரொம்ப திக்காக தட்டிட்டோன்னா உள்ளுக்குள்ளே வேகாது, மாவு போல் அப்படியே இருக்கும். அதனால இந்த அளவுக்கு தட்டிக்கோங்க. இப்போ இதே மாதிரி மீதி இருக்க உருண்டைகளையும் தட்டிக்கலாம். இப்போ தோசைக்கல்ல கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ தோசைக்கல் நல்லா சூடாகி வரட்டும். பாருங்க, இப்போ தோசைக்கல் நல்லா சூடாகி வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம தட்டி வச்சிருக்கிறத சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஓரங்கள்லாம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு எண்ணெய் ரொம்ப நிறைய சேர்க்கணுன்றது அவசியம் கிடையாது, கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். பாருங்க, இப்போ இது ஒரு சைடு நல்லா குக் ஆகிடுச்சு. இதை திருப்பி விட்டுக்கலாம். நம்ம ஹை ஃப்ளேமில் வைக்கும் போது மேலே மட்டும் கரிஞ்சு போயிடும், உள்ளுக்குள்ளே வேகாமல் மாவு போல் இருக்கும்.
அதனால மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ரெண்டு சைடும் நல்லா திருப்பி விட்டு குக் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ ரெண்டு சைடுமே நல்லா குக் ஆகிடுச்சு. இதை எடுத்துக்கலாம். பாருங்கள், ராகி சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதே மாதிரி மீதி இருக்கிற மாவையும் போட்டு எடுத்துக்கலாம். ஒரு சப்பாத்தி குக் ஆகிட்டே இருக்கும் போது நம்ம அடுத்ததுக்கு மாவு தட்டி எடுத்து வச்சிடணும். அப்போ தான் நம்ம போட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், எல்லா மாவுமே சுட்டு எடுத்தாச்சு. நம்மளுக்கு மொத்தம் 4 ரொட்டி கிடச்சிருக்கு. இப்போ இது சூடாக இருக்கும், அதனால அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், இப்போ சூடு நல்லா குறைஞ்சிருச்சு. இப்போ இதை சின்ன சின்ன பீஸாக பிச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன பீஸாக பிச்சுட்டு சேர்க்கும் போது மிக்சி ஜாரில் அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம இந்த ராகி சப்பாத்தியை அப்படியே சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம பிச்சு வச்சிருக்க ராகி சப்பாத்தியை சேர்த்துக்கலாம். இப்போ இது மூடி போட்டு மூடி கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா கொரகொரப்பாக அரைச்சிருக்கணும். ரொம்ப ஃபைன் பவுடராகவும் அரைச்சிடக்கூடாது, அதே சமயம் ரொம்ப கொரகொரப்பாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ இதை வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் மொத்தமாக சேர்த்து அரைக்க முடியாததுனால நான் 2 முறையாக போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இப்போ எல்லாத்தையுமே அரைச்சி பவுலில் சேர்த்தாச்சு. இப்போ இது கூடவே நம்ம பொடி பண்ணி வச்சிருக்க வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். 1 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். 2 கப் மாவுக்கு 1 கப் வெல்லம் கரெக்டான அளவாக இருக்கும். உங்கள் ஸ்வீட்னஸுக்கு தகுந்தா போல் வெல்லத்தை கூடவோ குறைக்கவோ சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஸ்வீட்னஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா இன்னுமே கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி 1 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்தோம், அது கரெக்டாக இருந்தது. இப்போ பார்க்குறதுக்கு கொஞ்சம் பவுடராக இருக்க மாதிரி தான் தெரியும். நம்ம நல்லா அழுத்தம் கொடுத்து பிசையும் போது வெல்லம் நல்லா மெல்ட் ஆகி உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக வரும். இந்த மாதிரி கை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. இது கூடவே வேணும்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி சேர்க்கலை. இப்போ இது உருண்டை பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவில் வேணுமோ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருண்டை உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து உருட்டிக்கணும். பாருங்கள், உருட்டியாச்சு. இப்போ இதே மாதிரி மீதி இருக்கிறதையும் உருண்டை உருட்டிக்கலாம். இப்போ நம்மளுடைய சிம்லி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ரொம்பவே சூப்பரான ஹெல்த்தியான சிம்லி ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்க்குறதுக்கு இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி தான் தெரியும், ஆனால் செய்கிறது ரொம்பவே ஈஸி. நம்ம ராகி சப்பாத்தி மட்டும் ரெடி பண்ணி அதை அரைச்சிட்டோன்னா அது கூடவே வேர்க்கடலையும் வெல்லமும் சேர்த்து நம்ம சட்னி ரெடி பண்ணிடலாம். இதை செய்கிறதுக்கு 10லேருந்து 15 நிமிஷம் போல தான் ஆகும். நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண சப்பாத்தியை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சோம். ஆனால் பாரம்பரியமாக செய்கிறவங்கெல்லாம் இதை உரலில் இடிச்சிட்டு செய்வாங்க. இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இது குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபிஸ் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை தரேன், போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த சிம்லியே மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.